Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Shameem"s life style பேசுகிறேன். This video sponsored by Genreviews. Genreviews என்றது ஒரு ஒரு ஆன்லைன் போர்ட்டல் கம்பெனி. நமக்கு தேவையான தரமான பொருட்களை நாம் மலிவாகவும் நல்ல பொருளாகவும் வாங்கணும்னு பார்த்தோம்னா நம்ம வந்து ரிவ்யூஸ் பார்த்து வாங்குவோம். ஸோ அந்த ரிவ்யூஸ் வந்து நாம் இதில் பார்த்து நமக்கு தேவையான பொருட்கள் மலிவாகவும் நல்லதாகவும் வாங்கலாம். ஓகேவா? ஸோ இதனுடைய ரிவ்யூஸ், இதனுடைய டிஸ் லிங்க்கு நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களையும் யூஸ் பண்ணிக்கோங்க, மற்றவங்களையும் யூஸ் பண்ண வைங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முகத்தில் உள்ள கொழுப்பை குறைக்க சில டிப்ஸ் எல்லாம் நான் சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். முகத்தில் கொழுப்பு இருந்தால் முகம் மட்டும் குண்டாக உப்பி இருப்பது போல தெரியும். அது முகத்தின் இயற்கையான அழகை கெடுத்துவிடும். உடலில் கொழுப்பு சேர்ந்தால் உடல் பருமனாகிவிடும். உடல் பருமன் ஏற்படுவது சகஜம்தான். ஆனால் அது ஆரோக்கியமற்றது என்பது நம் அனைவருக்குமே தெரியும். உடலில் உள்ள கொழுப்பை கரைக்க தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், யோகா செய்ய வேண்டும். இதுபோல சில வழிகளை பின்பற்றினாலே உடல் கொழுப்பு கரைந்துவிடும். ஆனால் முகத்தில் உள்ள கொழுப்பை யாருமே கண்டு கொள்ள மாட்டார்கள். அதுதான் முக அமைப்பை என்று சொல்லி எளிதாக விட்டு விடுவார்கள். ஆனால் முகத்தின் கொழுப்பை அகற்றுவது மிக மிக அவசியம். ஸோ இதுக்காக தான் இப்போ நான் டிப்ஸு சொல்ல போகிறேன். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். பழங்கள், காய்கறிகள், புரதங்கள் மற்றும் தானியங்கள் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். அதிக சர்க்கரை மற்றும் ஆரோக்கியமற்ற கொழுப்புக்கள் நிறைந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்ப்பது முக கொழுப்பையும் உடல் கொழுப்பையும் கரைத்துவிடும். இதுவும் ஒரு டிப்ஸுங்க. அதிக நேரம் தூங்கிவிட்டு பார்த்தாலோ அல்லது குறைவான நேரம் தூங்கிவிட்டு பார்த்தாலோ முகம் வீங்கி இருப்பது போல பார்த்திருப்பீர்கள். அது இயல்புதான்.
ஆனால் இவ்வாறே தினமும் தூங்கினால் முகத்தில் கொழுப்பு வந்துவிடும். சரியாக ஏழு முதல் எட்டு மணி நேரம் தூங்குவது அவசியம். இப்படி இருந்ததுன்னா நமக்கு அவ்வளவா கொழுப்பு சேராது ஃப்ரெண்ட்ஸ். அதிக நேரம் தூங்குனா கண்டிப்பாக கொழுப்பு சேரும் உடம்பு நம்மளுடைய உடம்புல. இதுவும் ஒரு டிப்ஸ். உடற்பயிற்சி செய்வதன் மூலம் உடல் கொழுப்போடு சேர்ந்து முகத்தின் கொழுப்பும் கரைந்துவிடும். பின் முகத்திற்கென சில பயிற்சிகளும் உள்ளன. அவற்றை தினம் செய்வதால் முகத்தின் கொழுப்பு குறையும். இந்த மாதிரி இந்த Exercise பண்ணுறதால இதுவும் ஒரு டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ், கொழுப்பு குறைய. பொதுவாக மது அதிகம் அருந்துபவர்களுக்கே முகத்தில் கொழுப்பு சேரும். ஏனெனில் ஆல்கஹாலில் கலோரிகள் அதிகமாக உள்ளது. இது உங்கள் முகம் உட்பட எடை அதிகரிப்புக்கு பங்களிக்கும். நீங்கள் மது அருந்துவதை கட்டுப்படுத்துவது ஒட்டுமொத்த உடல் கொழுப்பை குறைக்கவும் மெலிதான முகத்தை அடையவும் உதவும். இவற்றை பின்பற்றி வந்தால் முகத்தில் உள்ள கொழுப்புக்களை நீக்கி முக அமைப்பை அழகாக கொண்டு வரலாம். இதுவும் ஒரு டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். நாம் தண்ணி குடிப்பதனால கூட நாம் வந் நம்ம நம்ம உடம்புல இருக்க கொழுப்பை வந்து வெளியேற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா, ஒரு நாளில் அதிக அளவு தண்ணீர் குடிப்பதால் நச்சுக்கள் வெளியேறும். உங்கள் முகத்தில் உள்ள கொழுப்பை அகற்ற ஒரு நாளைக்கு குறைந்தது எட்டு முதல் பத்து கிளாஸ் தண்ணீர் குடிக்க வேணும். இப்படி குடிக்கிறதால நம்ம முகத்தில் இருக்க கொழுப்பை கூட நம்ம வந்து வெளியேற்றலாம். ஸோ இது ஒரு டிப்ஸ்.